Hi guys, welcome to Krithishtravel. So நம்ம இன்றைக்கி ஒரு செம்மையான ஒரு ரைடிங் போகிறோம், tiruvannamalai girivalam. So பௌர்ணமி வந்து சண்டே அப்படின்றதுனால சாட்டர்டே நைட்டே கிரிவலம் போயிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி, ஸோ vellore to tiruvannamalaiக்கு பயணம் போயிட்டாச்சு. ஸோ ஒரு 187 கிலோமீட்ரு. ஒரு 9:30 மணிக்கு கிளம்பியாச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம். ஸோ காரில் ஒரு 7 பேரோட. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயாச்சு. போலூர் வந்து ஒரு 10:55க்கு போலூரை ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன, அப்படியே சும்மா ரைடிங்கில் அப்படியே திருவண்ணாமலைக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. ஸோ நம்ம இன்றைக்கி கிரிவலம் போக போகிறோம். வாங்க, என் கூட பயணம் பண்ணுறதுக்கு தயாராக வாங்க போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். 9 லிங்கம் இதுவும் ஒன்று வெளியே அவுட்ரு இதுவெல்லாம் வீடியோ எடுத்து போட போகிறோம். ஸோ கிரிவலம் முழுமையாக முடிக்க போகிறோம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் என்ட்ரன்ஸில் ஸோ காளையார் வந்து நம்மளை வரவேற்கிறாங்க. ஸோ வண்டி எடுத்துன்னு போயிட்டு முன்னாடியே பஸ் ஸ்டாண்டு முன்னாடியே விட்டாச்சு. ஸோ ஒரு 96 97 கிலோமீட்ரு நம்ம திருவண்ணாமலையை ரீச் பண்ணிட்டோம். ஸோ வண்டியை சேஃப்டியாக பார்க்கிங் பண்ணியாச்சு. ஒரு 10:45க்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடக்க ஆரம்பித்தோம். அங்கேருந்து நடந்து கோபுரம் என்ட்ரன்ஸ் கோபுரத்துக்கு போக போகிறோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு 12 மணிக்கு கரெக்டாக கோபுரத்துக்கு போயாச்சு. ஸோ முதல்ல ஒரு கோபுர தரிசனம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் வந்துருந்தாங்கிறாங்க. ஸோ எப்போயுமே கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் பௌர்ணமின்றதுனால அதுக்கு அடுத்த சித்ரா பௌர்ணமிக்கு இன்னும் ஏகப்பட்ட கூட்டம் இருக்க போகுது. ஸோ ஒரு வாரம் முன்னாடியோ ஒரு வாரம் பின்னாடியோ அவ்வளோ கூட்டம் கிரிவலம் போக போகிறாங்க. ஸோ நம்ம கிரிவலத்தில் ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணின்னு வரோம். பார்த்தீங்களா, மேலே தலைக்கு மேலே சந்திர பகவானும் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார். சூப்பராக இருக்குல்ல? ஸோ திருவண்ணாமலையுடைய ராஜகோபுரம் பார்த்தாச்சு. அரோகரா, ஓம் நம சிவாயம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே சந்திர பகவான் அழகாக காட்சி அளிக்கிறார். பார்த்தீங்களா, கோபுரத்துக்கு மேலே பிரமாதமாக. ஸோ ஓகே, ஸோ ராஜகோபுரம் தரிசனம் பண்ணியாச்சு, கற்பூரம் ஏற்றியாச்சு. அங்கேருந்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கற்பூரம் ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த இது வந்து போயிட்டு தேரடியாண்டு போய் ஏற்ற போகிறோம்ல. ஸோ அங்கேருந்து வியூ பார்த்தாச்சு. ஸோ இங்கேருந்து கிளம்புறதுக்கு தயார். கிரிவலம் போகிறதுக்கு என் கூட வாங்க, கிரிவலம் போகலாம். ஓகே, ஸோ எல்லோரும் அங்கே தான் கற்பூரம் ஏற்றுவாங்க, தேரடிக்கு முன்னாடி இருக்கிற அந்த மண்டபம் முன்னாடி தான். ஸோ எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம கிரிவலம் கிளம்புறதுக்கு தயார். முதல்ல எந்த லிங்கம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இருக்கிற இந்திரலிங்கம் தான் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ கோபுர தரிசனம் முதல்ல முடிச்சிடுவோம். பார்த்தீங்களா, செம்மையாக லைட்டிங் வெளிச்சத்தில் சூப்பராக இருக்குல்ல. ஓகே, கிளம்பலாமா? ஸோ செல்ஃபியெல்லாம் எடுத்தாச்சு.
எடுத்து முடிச்சுட்டு நடக்க ஆரம்பித்தாச்சு. முதல்ல இந்திரலிங்கம் தரிசனம். ஸோ ஃபஸ்ட்டு லிங்கம் ஓம் நமச்சிவாயம். இந்திரலிங்கத்தாரும் இது எல்லா லிங்கமும் ஒரு 2-3 லிங்கத்தாரும் இது எல்லா லிங்கமும் ஓப்பனில் தான் இருந்துச்சு. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். ஸோ இந்திரலிங்கத்தினுடைய தரிசனம் பார்த்தாச்சு. ஸோ பார்த்துட்டு நம்ம திரும்பி அக்னி லிங்கமும் வந்தாச்சு. ஸோ நடந்து நடந்து அடுத்த இதுக்கு அக்னிலிங்கம் உள்ளே வந்தாச்சு. ஒவ்வொருத்தருடைய இதுவும் பார்த்துட்டு தான் 9 லிங்கமும் பார்த்துட்டு தான் நம்ம கிரிவலம் வர போகிறோம் ஒவ்வொரு வாட்டியும். ஓகே, ஸோ அடுத்து வந்து மூணாவது லிங்கம் யமலிங்கம். யமலிங்கம் தாண்டியும் வந்து தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ வீடியோ நிறைய எடுக்கலாம், ஆனால் டைமிங் அதிகமாகல, அதனால் ஷார்ட்டாக எல்லாருடைய என்ட்ரன்ஸையும் கவர் பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான் கவர் பண்ணி வச்சுருக்கோம். கிரிவலம் போய்கிட்டே முடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட மூணாவது லிங்கமும் தரிசனம் முடித்தாச்சு. ஓகே, ஸோ ஓம் நம சிவாயம், ஹரஹர மகாதேவா. ஸோ கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். ஸோ ஒரு அழகான என்ட்ரன்ஸ் பார்த்திங்களா, எல்லாரையும் பார்த்துக்கிட்டே ஒன் பை ஒன்னாக நம்ம மூவ் பண்ணின்னுக்கிறோம். யமலிங்கம் திருக்கோவில் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஒரு அழகான தரிசனம். அடுத்து வந்து நிருதிலிங்கம். ஸோ நிருதிலிங்கமும் வந்தாச்சு. நான்காவது லிங்கம். அப்படியே அழகாக உள்ளே போனோம். அதுக்கு நிருதிலிங்கத்துக்கு அங்கே உள்ளே போய் வீடியோ எடுக்கலாமா? அதை பார்த்தீங்களா, செம்மையாக இங்கே மட்டும் கூட்டம் கம்மியாகிற மாதிரி இருக்குதே. இதுக்கப்புறமா ரைஸ் ஆக போகுது. இந்த விடியகாலையில் ஆரம்பித்து சாட்டர்டே சண்டே விடிகாலையில் ஆரம்பித்து மறுநாள் மண்டே விடிகாலை வரைக்கும் கூட்டம் அலைமோத போகுது. அதனால் நம்ம முன்னாடியே வந்தாச்சு ஒரு மீடியமான கூட்டத்தில் இது. அடுத்து வந்து சூரியலிங்கம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வந்துக்கின்னு இருக்கிறோம். அப்புறம் வருணலிங்கமும் வந்து பார்த்தாச்சு. ஸோ அப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துட்டு. ஸோ இருட்டில் நடக்கிறது வந்து அவ்வளோ பெரிய இதுவாக தெரியாது. ஸோ நல்லா சில்னஸ்ஸு பனி பேஞ்சிக்கின்னு அழகாக சூப்பராக பார்த்திங்கன்னா வந்துட்டோம். அடுத்து வந்து வருணலிங்கம். ஸோ வருணலிங்கம் அவரையும் பார்த்தாச்சு. ஆல்மோஸ்ட் நிறைய லிங்கங்கள் க்ளோசிங்கில் தான் இருந்தது. தரிசனம் மட்டும் கிடச்சிச்சு எல்லாரோட தரிசனம். ஸோ பார்த்துட்டு அழகாக ஒவ்வொரு லிங்கமாக முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருந்துட்டோம். அடுத்து வந்து செம்மையான ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாயுலிங்கம். ஸோ முக்கியமான ஆள். ஸோ இவர் இல்லைன்னா சுவாசிக்க முடியாதல்ல, அந்த அளவுக்கு முக்கியமான ஆள் வாயுலிங்கம். ஓகே, அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்களா, இன்னும் இங்கே இவ்வளோ கூட்டம் நிற்குது, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அது வந்து சின்ன என்ட்ரன்ஸ், கீழே இறங்கி தான் உள்ள மூலவர் பார்க்க முடியும். அதனால் கூட்டம் அவ்வளோ கூட்டம் நிற்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு 5 நிமிஷம் சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு எல்லா லிங்கத்துலேயும். ஸோ அதனால தான் கூட்டம். ஓகே, அடுத்து வந்து முக்கியமான ஒரு லிங்கம்பா, குபேரலிங்கம் வந்துட்டோம். ஆமாம் ஆமாம், குபேரலிங்கம் தான் வந்தாச்சு. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே மட்டும் அலை மோதும் பாரு. இங்கே வேறு என்ன சூப்பராக அழகான ஒரு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்களா? குபேரன் அப்படின்னு சொன்னீங்களாவே எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அதனால தான் கூட்டம் அலை மோதுது போல இங்கே தரிசனம் பண்ணுறதுக்கு. ஓகே, எல்லோரும் எல்லா லிங்கமுமே தரிசனம் பண்ணுறாங்க, அதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்மளும் குபேரலிங்கம் அவரையும் தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு சின்ன செல்ஃபி பாருப்பா, பாட்டையும் கிட்டியமா பயங்கரமாக வச்சுட்டுக்கிறானே. ஓகே, என்னப்பா ஒரு பயங்கரமான வீலாக் போடுவேன்னு பார்த்தா இப்படி மொத்தம் லிங்க லிங்கமாக எடுத்து முடிச்சிட்டியே. கடைசியாக ஈசன் லிங்கமும் வந்தாச்சு. ஸோ பார்த்துட்டு நம்ம பயணத்தை முடிக்க வேண்டிய நேரமும் வந்தாச்சு. எப்படி இருந்துச்சு கிரிவலம்? ஸோ இன்றைக்கி நீங்கள் கிரிவலம் போயிருக்கீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ திருவண்ணாமலையை பிடிக்கும் அப்படின்னா, கிரிவலம் போகிறது பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு பாருங்கள். ஸோ அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஒரு 5 மணி அளவில் முடிச்சாச்சு பார்த்தீங்களா. பௌர்ணமி நிலா வந்து உதயமாக போகிற ஸ்டேஜில் நம்ம திருவண்ணாமலை கோபுர தரிசனத்தை பார்த்தாச்சு. நான் சூப்பராக இருக்குல்ல? ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரமாச்சு. ஸோ முடிச்சாச்சு. ஒரு 5 மணி அளவில் 5 மணி நேரம் ஆச்சுங்க கிரிவலம் முடிக்கிறதுக்கு. ஸோ நிதானமாக தான் சுற்றணும். அதிகபட்சமாக கூட ஆளுங்களாக லேடிஸ்லாம் வந்துருந்தாங்களா, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் சுற்றணும். ஸோ அழகாக சூப்பராக சுற்றி முடிச்சாச்சு நிதானமாக. ஓகே, அவசரப்பட்டு சுற்றாமல் நிதானம் சுற்றுறது பெஸ்ட்டாக இருக்கும்ல. ஒரு 7:20 மணிக்கு வீட்டுக்கு திரும்பி வந்தாச்சு வேலூருக்கு. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 187 கிலோமீட்டர் மொத்தம் டோட்டலாக. ஓகே, அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. 7:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படி இருந்துச்சு பயணம்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.